Hello சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. Saravanampatti நியரஸ்ட்டாக சத்தி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம் கொண்ட வீடு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமாக பார்த்துட்டு இருக்க சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடியோக்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேருங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடோட சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது கேரளா ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கட்டியிருக்கிறது இந்த வீட்டோட செம ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. மூணு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. ப்ளஸ் வந்து ரொம்ப ரொம்ப சத்தி ரோடுக்கு நியரஸ்ட்டாக வந்திருக்குங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு மூணு பெட்ரூம் கொண்டா வீடை பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இருபத்தி ஏழுக்கு ஐம்பத்தி அஞ்சுங்கிற டைமென்ஷனில் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் மூணு புள்ளி நாற்பத்தோரு சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் மூணு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கட்டி கேரளா ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து கார் பார்க்கிங்கோட இந்த வீட்டை பக்கா மாதம் எலிவேஷன் டிசைனில் பின்னி பெடலத்து கட்டியிருக்கிறாங்க. நமக்கு போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டி பைக் நாலு பக்கம் பைக் நிப்பாட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பதினாலுங்கிற சைஸில் நமக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் இபி கனெக்ஷன் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தி ரோடு குரும்பபாளையத்துலேருந்து ஜஸ்ட் டூ கிலோமீட்டர்லையும் சரவணம்பட்டியிலேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்லையும் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சிட் அவுட் நல்ல ஒரு பெரிய சிட் அவுட் நாலுக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு பெரிய சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. நமக்கு போர்வெல்லும் தண்ணி தொட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜலமூலையில் ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்டர் பாத்ரூம் இந்தியன் டாய்லெட் போட்டு கொடுத்துருக்காங்க. போர்வெல் அவைலபிளாக இருக்குங்க. D T C approve, plan approve, borewell எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மீட்டர் வச்சு கட்டியிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா கேரளா தேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் டோர் பெரிய ஒரு ஓப் டபுள் டோர் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் நமக்கு லிவிங் ஹால் பெரிய லிவிங் ஹாலாக இருபதுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸும் அதிலேயே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நமக்கு போதுமான அளவு வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய விண்டோ நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பிட்டாங்க. ஏங்க இந்த வீடு சொர்க்கங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் அண்ட் டைனிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபதுக்கு பத்துங்கிற சைஸில் பெரிய ஒரு டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்ம மாசாக கட்டியிருக்காங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கை குவாலிட்டியில் கடுகளவு காம்ப்ளெக்ஸாக காம்ப்ரமைஸ் இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை தெளிவாக கட்டியிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுல கொடுத்துருக்காங்க. பெரிய விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அஞ்சுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டேர்கேஸ் கீழே கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் நல்லா அலங்கரித்து போட்டு கொடுத்துருக்காங்க.
நமக்கு ஒரு பெரிய விண்டோ வச்சு கொடுத்துருக்குறாங்க. வென்டிலேஷனுக்கு சின்ன ஒரு குறை கூட இல்லை, அவ்வளோ ஒரு வெளிச்சமாக இருக்குங்க வீடு. பார்த்து பார்த்து செதுக்கு செதுக்குன்னு செதுக்கியிருக்காங்க இந்த வீட்டை. பன்னெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் லிவிங் ஹால் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. விண்டோஸு வச்சு போதுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விண்டோஸ் வச்சு மூணு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடு தான் வாங்கணும்னு நினச்சிட்டு சொந்தங்கள் உடனடியாக ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நமக்கு இதை புக் பண்ணிக்க இந்த வீட்டை. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு ஆறுக்கு ஆறுங்கிற சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடுன்னு கட்டினா இந்த மாதிரி கட்டணுங்க, இதுதாங்க வீடு. இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்குறாங்க. மூணு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. சத்தி ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக பார்த்துருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. நாலுக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு இந்த பெட்ரூமுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பால்கனியை எப்படி அலங்கரிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கேரளா ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிங் பிளேஸ் நமக்கு ப்ரொவைட் பண்ணி, அதே மாதிரி பா டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லே பண்ணி கிளே டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஓட்டுக்கு பிளான் பண்ணி ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல போட்டு மாசாக கொடுத்துருக்காங்க. நிம்மதியாகவும் மனநிறைவாகவும் வாழணும்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த மாதிரி ஒரு வீட்டில் வாங்கணும், சொர்க்கத்தில் வாழ்கிற மாதிரி இருக்குங்க இந்த வீடு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டேங்க் வந்து ரெண்டு தௌசண்ட் லிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டுருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொந்தங்களே. அப்போ தான் இந்த மாதிரி பக்காவான வீடியோட வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணவுகளும் உங்களுக்கு வந்து சேருங்க.